ரெண்டாயிரத்தி பதினொன்று மினி பிக்கப்பு. எஃப்சி ஒன்று அஞ்சு எட்டு மாதமாக ஏழு மாதம் இருக்குங்க. ஆப்படிச்சு பார்த்துக்குங்க. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. பார்ட்டி மூணு ரூபா சொல்கிறாரு. ஒரு ரெண்டாயிரம் காரம் கிடைக்கும். வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. பார்ட்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மினி பிக்கப்பு. எஃப்சி ஒன்று அஞ்சு எட்டு மாதமாக ஏழு மாதம் இருக்குங்க. ஆப்படிச்சு பார்த்துக்குங்க. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. பார்ட்டி மூணு ரூபா சொல்கிறாரு. ஒரு ரெண்டாயிரம் காரம் கிடைக்கும். வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. பார்ட்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மினி பிக்கப்பு. எஃப்சி ஒன்று அஞ்சு எட்டு மாதமாக ஏழு மாதம் இருக்குங்க. ஆப்படிச்சு பார்த்துக்குங்க. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. பார்ட்டி மூணு ரூபா சொல்கிறாரு. ஒரு ரெண்டாயிரம் காரம் கிடைக்கும். வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. பார்ட்டி.